ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம மீனாட்சி சுந்தரம் சார், வணக்கம் சார். மீனாட்சி சுந்தரம் சார் அவங்க நம்ம யூடியூப் சேனல் மாதிரி சூப்பரான ஒரு யூடியூப் சேனல் மீனாட்சி பக்தி மீடியான்னு அவங்களுடைய யூடியூப் சேனல்ல ஜோதிடம் சம்பந்தமா அனைத்து தகவல்களுமே பக்தர்களுக்கு எளிதாக அவங்களுக்கு புரியிற வகையில தெள்ள தெளிவாக ஐயா அவர்கள் எடுத்து சொல்லிட்டு வராங்க. கடந்த 2019ல இருந்து ஒரு 6-7 வருஷமா பக்தர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக ஐயா அவர்களுடைய ஜோதிடம் சிறப்பான முறையில பக்தர்களுக்கும் மக்களுக்கும் பயன்பட்டு வருகிறது. முதல்ல உங்களுக்கு நாங்கள் அதுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து ஐயாவை நம்ம சந்திச்சதுல நம்ம யூடியூப் சார்பா எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். சார், நீங்க நம்ம YouTube channel Meenakshi Bakthi media நம்ம சேனல் பார்க்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சாரோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களை சரியான பாதைக்கு வழிகாட்டி உங்களுடைய வாழ்க்கையுடைய நலன்கள் அனைத்திலுமே சரியான ஜோதிட பலன்களை எடுத்து சொல்லும் ஒரு திறமையான நம்மளுடைய மீனாட்சி பக்தி மீடியா யூடியூப் சேனலை தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சார், ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க சார். நீங்க எவ்வளவு வருஷமா இந்த ஜோதிடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னோட பேர் மீனாட்சி சுந்தரம். என்னோட சேனல் வந்து மீனாட்சி பக்தி மீடியா. இதில் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களும், கிரக பெயர்ச்சிகள், ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள், கடன் அடைக்கிறது எந்த நேரம், எந்த நேரத்தில் வீடு கட்டலாம், பெயர்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து என்னோட சேனலில் நான் போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் திருமண பொருத்தம், கிரகப்பிரவேசத்துக்கான தேதிகள், அந்த கடன் அடைக்கிறதுக்கான மைத்திரைய முகூர்த்தம், இதெல்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக நம்மளால் எடுக்க முடியும். இதெல்லாம் நம்மளோட சேனலில் வந்து அப்பப்போ பதிவு பண்ணுவோம். என்னோட நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மேடம் வந்து அந்த சேனலோட லிங்கை வந்து போடுவாங்க. எதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நேராக கேட்கலாம். என்னோட சேனலில் கிரகப்பிரவேச பதிவுகள் முக்கியமாக அதுக்கு நான் ரொம்பவும் கொடுப்பேன். அதுக்கேற்ற பிறகு தினப்படி பஞ்சாங்கம் வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். அதுக்கப்புறமா இந்த வருடாந்திர திதிகள், முக்கியமான விசேஷங்கள், வருடங்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது, இந்த வருஷம் இப்போ விஸ்வாவசுவோட வருஷத்துக்கு முக்கியமான தின தேதிகள்லாம் வந்து நம்ம அதில் பதிவு பண்ணியிருக்கோம். அது பின்னாடி சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இந்த வீடியோஸ் வந்து இருக்கும். அது போல் வருஷ விசேஷங்கள் இல்லாமல் மாத விசேஷங்களும் நாம் போடுவோம். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி விசேஷங்கள் போட்டிருக்கோம்.
கிட்ட காட்டுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு இந்த கேதார கௌரி விரதம் எப்போ ஆரம்பிக்குது, அமாவாசைக்கான தேதிகள் என்ன, பௌர்ணமிக்கான தேதிகள் என்ன, திதிகள் என்ன டைம் வந்து எப்போ கிரிவலம் போகணும், கிரிவலம் பண்ணும்போது என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் மேற்கொள்ளலாம், இப்போ ஆடி வெள்ளி வருது அப்படின்னா அன்னைக்கு என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் செய்யணும், என்ன நைவேத்தியம் செய்யணும், இந்த மாதிரி முக்கியமான விசேஷங்கள்லாம் நாம் வந்து போடுவோம். அதுவும் இல்லாமல் இந்த மாத பிறப்பு அப்படிங்கும்போது மாத பிறப்புக்கான தேதியும் இந்த டைமை வந்து நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும். சில பேருக்கு வந்து நைட்டு பிறக்குதா, காலையில் பிறக்குதா, மத்தியானம் பிறக்குதா, அந்த டைமை வந்து நம்ம ரொம்ப துல்லியமாக வந்து போடுவோம். லக்ன சுத்தத்தோடு வந்து நம்ம போடுவோம். என்ன லக்னத்தில் பிறக்குது, என்ன டைம் பிறக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணி இதெல்லாம் வந்து பண்ணுங்க. மேடமோட சேனலுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட லிங்கை போடுவாங்க. உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க.
Thank you for being with sir. உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் you search இந்த Meenakshi Bakthi Media YouTube channel. You will get all the clearance whatever you have on especially Jodidam doubts, friends. Thank you for being with us. Thank you, sir. Thank you so much.